மின்மினி பூச்சியின் ஒளியும் மாணவர் வாழ்க்கையும். ஒளி தரும் என்பதற்காக மின்மினி பூச்சியின் பின்னாடி போவதென்பது ஆரோக்கியம் அல்ல, தொலைந்து போய்விடுவோம் என்ற இந்த எண்ணம் மாணவர் வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமான ஒரு ஆழமான எச்சரிக்கையாகும். ஒளி என்றால் சரியான வழிகாட்டி என நம்பும் மனநிலை பல நேரங்களிலே மனிதனை தவறான பாதையிலே இட்டுச் செல்கின்றது. குறிப்பாக மாணவ பருவத்திலே கவர்ச்சியாக தோன்றும் பல விடயங்கள் உண்மையான வாழ்க்கை பாதையை மறைத்து விடுகின்றன. மாணவர் வாழ்க்கை என்பது எந்த காலத்தையும் வடிவமைக்கும் அடித்தள காலமாகும். இந்த காலத்தில் உருவாகும் பழக்க வழக்கங்கள் ஒருவரின் முழு வாழ்க்கையையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியை கொண்டவையாகும். ஆனால் இன்றைய சூழலில் பல மாணவர்கள் நல்ல பழக்க வழக்கங்களை விட தற்காலிக மகிழ்ச்சி தரும் தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுகின்றார்கள். இவை மின்மினி பூச்சியின் ஒளியைப் போல சிறிது நேரம் பிரகாசமாக தோன்றினாலும் நிரந்தரமாக நன்மையை தருவதில்லை. அதேபோல பாடசாலை காதல் என்பதும் மாணவர் வாழ்க்கையில் அடிக்கடி காணப்படும் ஒரு கவர்ச்சிகரமான அனுபவமாகும். இளமை பருவ உணர்ச்சிகளால் உருவாகும் இத்தகைய காதல் வாழ்க்கையில் உண்மையான பொறுப்புகளையும் எதிர்கால இலக்குகளையும் கருத்தில் கொள்ளாமல் தோன்றுகின்றது. அது ஒரு ஈர்ப்பு மாத்திரமே. அது ஒரு ஒளியைப் போல மனதை ஈர்க்கும். ஆனால் அந்த ஒளி சரியான பாதையை காட்டாது. மாறாக கவனச்சிதறல், மன அழுத்தம், படிப்பில் பின்னடைவு போன்ற விளைவுகளை ஏற்படுத்தி மாணவர்களை அவர்களது இலக்குகளிலிருந்து தொலைத்து விடுகின்றது. மின்மினி பூச்சியின் ஒளியை பின்தொடர்ந்தால் மனிதன் வழி தவறுவது போல தவறான பழக்க வழக்கங்களையும் பாடசாலை காதலையும் கண்மூடித்தனமாக பின்தொடர்ந்தால் மாணவர்களின் வாழ்க்கையும் திசை மாறியே செல்கின்றது. இவை நிரந்தரமான வாழ்க்கை வழிகாட்டிகள் அல்ல, வெறும் தற்காலிக கவர்ச்சிகள் மட்டுமே என்பதை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையான ஒளி என்பது கல்வி, ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு மற்றும் உயர்ந்த இலக்குகள் ஆகியவற்றில் தான் உள்ளது. ஆகவே மாணவர்கள் வெளிப்படையான ஒளியை அல்ல, உள்ளார்ந்த அறிவையும் சிந்தனையையும் வழிகாட்டியாக கொள்ள வேண்டும். பெற்றோரும் ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு சரியான பாதையை காட்டுகின்ற பட்சத்தில் மின்மினி பூச்சியின் ஒளியை போன்று அல்லாது அவர்கள் சரியான பாதையை இனம் கண்டு பின்பற்ற வேண்டும். இத்தகைய தவறான பாதையினுடைய தெரிவுகள் நாளைய வாழ்க்கையை இருளாக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். சிந்தித்த முடிவுகள் மட்டுமே ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் என்பதை மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒளி தருகிறது என்பதற்காக எதையும் பின்தொடர்வது ஆரோக்கியமானதல்ல. நிரந்தரமான பாதையை காட்டாத கவர்ச்சிகள் வாழ்க்கையில் தொலைந்து போகச் செய்கின்றன. மாணவர் வாழ்க்கையில் உண்மையான ஒளி என்பது அறிவும் ஒழுக்கமும் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.